வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, அதோட தொடக்கமே எனக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கிற ஒரு சிந்தனை ஓட்டம். போகிற போக பார்த்தா இன்னும் சில 10 வருடங்களில், அதாவது ஒரு 20-30 வருடங்களில் எல்லார் வீட்லேயும் ஒரு இரட்டை குழந்தை இருக்கும். அந்த நிலைமையில் இப்போ நம்ம சமுதாயம் போய்கொண்டிருக்கிறது. அதனால் அந்த சிந்தனையில் இருந்ததுனால இந்த வரி, முதல் வரியே இரட்டை குழந்தைகளின் நிலை பற்றி நாம் புரிந்து கொள்ள முயல்வது நல்லது என்ன ஆரம்பித்தோன்னே, சரி இதை படித்து பார்ப்போம், சரி படித்ததை உங்களுக்கு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ நம்ம ஆரம்பிப்போம். படிக்கிறேன், கேளுங்க. இரட்டை குழந்தைகள் நிலை பற்றி நாம் புரிந்து கொள்ள முயல்வது நல்லது. ஒரே கருமுட்டை இரண்டாக பிரிந்தால் உருவாகி பிறந்த இரட்டையர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாயின் கருப்பையில் இரண்டு தனித்தனி கருக்கள் ஒரே சமயத்தில் தோன்றி வளர்ந்து பிறந்த இரட்டையர். முதல் வகை அபூர்வமாகவே தோன்றுகிறது. அதாவது ஒரே கருவிலிருந்து இரட்டையர் பிறப்பது. இவர்கள் ஒரே சமயத்தில் பிறப்பதால் இவர்களை பற்றிய ஆராய்ச்சியே முக்கியமானது. மற்ற வகை இரட்டையரின் பிறப்பு நேரம் சற்றே மாறுபடுகிறது. பிறப்பு என்பது நிச்சயமற்றதோர் அம்சம். கர்ப்பம் தரித்தலே இதன் முதல் காலகட்டம். சரியான பிறப்பு என்பதே இந்த தருணம்தான். தாய் வயிற்றில் கரு தோன்றுதலே உண்மையான பிறப்பு. தாயின் வயிற்றிலிருந்து குழந்தை வெளியே வருவதையே நாம் பிறப்பு என்கிறோம். ஆனால் அது இரண்டாம் பிறப்பு. இந்துக்கள் ஜோதிடத்தை மிக ஆழமாக ஆராய்ந்திருக்கிறார்கள். நாம் இப்போது அதில் ஆராய புகுந்தால் பிறப்பு என்பது கரு தோன்றிய நேரமே என்பதை உணர்வோம். குழந்தை வெளியே வரும் நேரம் அல்ல. அந்த கரு தோன்றுவதற்கான கூடலும் கர்ப்பம் தரித்தலும் நிகழும் காலத்தில் விண்மீன்களின் அமைப்பு குறிப்பிட்ட நிலையில் இருந்திருக்கும். அந்த அமைப்பு தான் குறிப்பிட்ட வகை குழந்தையை பிறக்க காரணமாகிறது. இதன் பின்னணியை நாம் மேலும் விளக்க விரும்புகிறோம். அப்போதுதான் இந்த துறையில் நிகழ்ந்துள்ள பல ஆராய்ச்சி முடிவுகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட நாளில் காலை 6 மணிக்கு பிறந்தால் அந்த நேரத்தில் வானில் உள்ள விண்மீன்களின் அமைப்பு அந்த குழந்தையின் வாழ்வை பாதிக்கும் என்று பொதுவாக நினைக்கிறோம். ஆனால் ஜோதிடத்தை ஆழமாக அறிந்தவர்கள் இந்த கருத்தை சரியில்லை என்கிறார்கள். உண்மை இதற்கு மாறானது. ஒரு குழந்தை தான் பிறக்கும் நேரத்தை தானே முடிவு செய்கிறது. கிரகங்கள் எங்கே இருக்கும்போது பிறக்க வேண்டும் என்பதை அதுவே தீர்மானிக்கிறது. இன்னும் ஆழமாக ஆராய்ந்தால் கருக்கொள்ளும் காலத்தையும் அதுவே தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு உயிரும் தான் எந்த வயிற்றில் வந்து எந்த நேரத்தில் உருவாகி எந்த நேரத்தில் பிறக்க வேண்டும் என்பதை முன்பே முன்பே முடியெடுத்து விடுகிறது. கரு உதிக்கும் நேரம் மிக முக்கியமானது. அந்த கண நேரத்தின் போது இந்த பிரபஞ்சம் எப்படி இருந்தது என்பதும் முக்கியமானது. அந்த கணத்தில் பிரபஞ்ச வாயில் திறப்பதற்கான சாத்தியக்கூறு என்ன என்பதை மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஒரே கருமுட்டையிலிருந்து இரண்டு கருக்கள் தோன்றினால் அவற்றின் கர்ப்ப நேரம் ஒன்றே, அவை பிறக்கும் நேரமும் ஒன்றே, அவர்களின் வாழ்வும் ஒன்று போலவே இருக்கும். ஆனால் அவை பிறந்த காலம் முக்கியமில்லை என்று சொல்வது கடினம். அப்படி பிறக்கும் இரட்டையரின் அறிவு கூர்மை ஒன்று போலவே இருக்கும். சிறு வேறுபாடு தோன்றினால் அது நமது அளவுக்கும் குறைபாட்டினால் ஏற்படுவதுதான். இன்றும் கூட அறிவை துல்லியமாக அளக்கும் முறையை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரே கருவில் உதித்த இரட்டையர் வேறு வேறு இடத்தில் வளர்க்கப்பட்டாலும் அவை அறிவு கூர்மையில் வேறுபடுவதில்லை. ஒன்றை இந்தியாவிலும் மற்றொன்றை சீனாவிலும் வளர்த்தாலும் சரி, ஒரு சகோதரரும் இருப்பது மற்றொன்றிற்கு தெரியாமல் இருந்தாலும் சரி, அவை ஒரே புத்தி கூர்மையுடையதான் இருக்கும். பிறக்கும் காலத்தில் ஏற்பட்ட சக்தியுடன் அது அறிவு கூர்மை சம்பந்தப்பட்டிருப்பது ஆச்சரியமான அம்சம்தான். சீனாவில் வாழும் குழந்தைக்கு சளி பிடித்தால் அதே சமயத்தில் இந்தியாவில் வாழும் அதன் இரட்டைக்கும் சளி பிடிக்கும். அவர்கள் இறப்பு கூட பொதுவாக ஒரே நாளில் இருக்கும். அதிகப்படியாக 3 ஆண்டுகள் இடைவெளி இருக்கலாம், அதற்கு மேல் இருக்காது. இரட்டையர்கள் ஒன்று இருந்தால் 3 நாட்களிலிருந்து 3 ஆண்டு இடைவெளிக்குள் மற்றதும் இருந்துவிடும். இரண்டின் பழக்க வழக்கங்கள், உணர்வுகள் எல்லாம் ஒன்று போலவே இருக்கும். மற்றவற்றிலும் ஒற்றுமை காணப்படும். ஒருவர் மற்றவரின் பிரதி போலவே செயல்படுவார். ஒவ்வொரு மனிதரின் தோலும் தனித்தன்மை கொண்டது. என் கை சிதைந்தால் மேலே தோல் வைத்து பழுது பார்ப்பார்கள். அதற்கு உங்கள் தோல் உதவாது. என் உடலின் தோல்தான் எனக்கு பொருந்தும். இந்த உலகில் வேறு யாருடைய தோலும் எனக்கு பொருந்தாது. மற்றவர்கள் தோலை என் உடல் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் ஒரே கருமுட்டையிலிருந்து பிறந்த இரட்டையரின் ஒருவர் தோல் மற்றவருக்கு பொருந்தும். அதை அவர் உடல் ஏற்றுக்கொள்ளும். ஏன் அப்படி, என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஒரே பெற்றோர் என்பதால் அல்ல. ஒரே பெற்றோருக்கு பிறந்த 2 சகோதரர்கள் என்றாலும் ஒருவர் தோல் மற்றவருக்கு பொருந்தாது. ஒரே கருவில் உதித்த இரட்டையருக்கே அது பொருந்தும். கரு உருவாகிய காலமே அந்த ஒருமைப்பாட்டை நிர்ணயிக்கிறது. பண்புகள், அறிவு கூர்மை, வாழ்நாள், மரணம் எல்லாவற்றையும் அதுதான் தீர்மானிக்கிறது. ஒருவர் நோயுற்றால் மற்றவர் நோயடைவார். இவ்வளவு முக்கியமானது கரு உருவாகும் காலம். பிறக்கும் காலமே முக்கியமானது என்று ஜோதிடர் சொல்கிறார்கள். இதுநாள் வரை அறிவியல் ஜோதிடத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. இப்போது ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூழல் வளர வளர புதிய சோதனைகள் செய்யப்படும். அது நமக்கு உதவும். நாம் செயற்கை கோள்களை விண்வெளியில் மிதக்க விட்டிருக்கிறோம். விண்மீன்கள் எரிகற்களாக பூமியை தாக்கிக் கொண்டே இருக்கின்றன. செயற்கை கோள்களால் இதையெல்லாம் நாம் கண்டுபிடித்திருக்கிறோம். இவற்றால் பாதிக்கப்படாத பொருள் பூமியில் எதுவுமே இல்லை. நிலாவினால் கடல் பாதிக்கப்படுவது நமக்கு தெரியும். கடல் தண்ணீரில் உப்பும் எந்த விகிதத்தில் உள்ளனவோ அதே விகிதத்தில் நம் உடலில் இருப்பதை நாம் கவனிப்பதே இல்லை. நம் உடலின் 70% தண்ணீர் தான். இந்த நீரில் உள்ள உப்பின் விகிதம்தான் அரபிக்கடல் நீரிலும் இருக்கிறது. கடல் நீர் நிலாவினால் பாதிப்படைந்தால் நம் உடலில் உள்ள நீரும் பாதிக்கப்படும் என்பது நாம் உணர வேண்டும். இது தொடர்பாக அண்மையில் கண்டறியப்பட்ட 2-3 உண்மைகளை மனதில் வைப்பது நல்லது. முழு நிலா நாளில் உலகில் பைத்தியத்தன்மை கூடுதலாகிறது. மற்ற வளர்பிறை தேய்பிறை நாட்களில் அது குறைவு. அதிகம் பைத்தியமாவது பௌர்ணமி நாட்களில்தான். பைத்தியக்கார விடுதிகளில் பௌர்ணமி நாட்களிலே அதிகம் பேர் சேர்க்கப்படுகிறார்கள். அமாவாசை நாட்களிலேயே அதிகம் பேர் அங்கிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்ற புள்ளி விவரங்கள் இப்போதும் கிடைத்திருக்கின்றன. ஆங்கிலத்தில் மனநலம் சிதைந்தவரை குறிக்கும் சொல் லுனாட்டிக். லுனாட்டிக் இந்தியில் அதுக்கான சொல்னு பார்த்தோம்னா சாந்த் மர. சாந்த்னா நிலாவை குறிக்கும், லூனா நிலவி. சாந்த்மர் லுனாட்டிக் இரண்டுமே 3000 ஆண்டுகள் பழமை கொண்ட சொற்கள். நிலவுக்கும் பைத்தியத்திற்கும் தொடர்பு என்பது இந்த காலத்து மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த காலத்து மக்களுக்கும் அது தெரிந்திருந்தது. முழுமதி மதியிழந்தவரை பாதிக்கும் என்றால் அறிவு படைத்தவரை ஏன் பாதிக்காது? மூளையின் அமைப்பும் உடலின் கட்டமைப்பும் எல்லோருக்கும் ஒன்று போலவே இருக்கிறது என்றாலும் வான்மதி மதிநலம் சிதைந்தவரை அதிகமாகவும் நிலைத்த மதி படைத்தவரை குறைவாகவும் பாதிக்கிறது. அளவு வித்தியாசம் அவ்வளவுதான். நிலா பாதிக்காமல் இருப்பது என்பது சாத்தியமே இல்லை. அது சாத்தியம் என்றால் யாருக்கும் பைத்தியம் பிடிக்காது. மதிக்கெட்ட மனிதரும் ஒரு காலத்தில் மனநிலை சரியாக இருந்தவர் தானே, அவர்தானே பாதிக்கப்பட்டும் பைத்தியமாயிருக்க வேண்டும். ஜோதிடத்தில் சுத்தமாக நம்பிக்கை இல்லாத பேராசிரியர் பிரவுன் செய்த ஆராய்ச்சி மிகவும் சுவாரஸ்யமானது. அவர் நாத்திகர், ஜோதிடத்தை ஏளனம் செய்து வந்தவர். இருந்தாலும் அவர் ஆய்வு நடத்திய விதத்தை பார்ப்போம். அந்த ஒரு ரிசர்ச் பண்ணி பார்க்கலாம் அதில் இறங்குறாரு. தளபதிகள், மருத்துவர்கள், மற்ற திறமைசாலிகள் பலரது ஜாதக குறிப்புகள் பலவற்றை அவர் சேகரித்தார். அவருக்கு மிகவும் சிக்கல் ஏற்பட ஆரம்பித்தது. குறிப்பிட்ட கிரகங்களின் அடிப்படையில் குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்கள் மட்டுமே குறிப்பிட்ட தொழிலில் இருந்தார்கள், பிரகாசித்தார்கள். செவ்வாயில் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தளபதிகளாக இருந்தார்கள். கல்வியாளர்களாக இருப்பவர்களுக்கு செவ்வாயின் பாதிப்பு இல்லை. 50,000 பேரை ஆராய்ந்ததில் செவ்வாயின் பாதிப்பு உள்ளவர்களே இராணுவத்தில் இருப்பது தெரிந்தது. படைத்தளபதிகள் பிறக்கும்போது செவ்வாய் உச்சத்தில் இருந்திருக்கிறது. போர் எதிர்ப்பாளர்கள் எவரும் செவ்வாய் உச்சத்தில் இருக்கும்போது பிறந்தவர்கள் அல்ல. எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக விதிவிலக்குகள் காணப்பட்டன. கணித மேதைகள் வேறு ராசியில் பிறந்தார்கள். கவிஞர்கள் வேறு ராசியில். விதிவிலக்கு அரிதாகவே காணப்பட்டது. கணித நிபுணர்கள் பிறந்த ராசியில் கவிஞர்கள் பிறக்கவே இல்லை.
இப்படி இந்த ரைட்டப் வந்து நம்மளோட பிறப்பு, கரு உருவாகும் நேரம், அப்போது நம்ம பிரபஞ்சத்தில் இருக்கும் கோள்களின் நிலை, கரு, இரட்டை கரு, அது பற்றின தகவல்கள், இன்னும் ஜோதிடத்துக்கும் வானியலுக்கும் உள்ள தொடர்புகள், இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருந்தது. இதை யார் எழுதியிருப்பாருன்னு நான் உங்களுக்கு ஒரு கேள்வி வச்சேன்னா சில பேர் சொல்லக்கூடும், இதை Oshoவை தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா Osho தான் பல விஷயங்களை போட்டுன்னு போட்டு உடைக்கிறவர். அதனால் மறைந்திருக்கும் உண்மைகள்ங்கிற புத்தகத்தில் Osho சொன்னது தான் இப்போ நான் உங்களுக்கு படித்து காமித்த இந்த பதிவு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.